எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு சென்னை பக்கத்தில் இருக்கும் கைலாசநாதர் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் சென்னையிலிருந்து புதுச்சேரி செல்லும் வழியில் கல்பாக்கம் கடந்து பாலாறு மேம்பாலத்தை அடுத்து வேப்பஞ்சேரி வழியாக 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நத்தம் பரமேஸ்வர மங்கலம் கிராமத்தில் அருள்மிகு கனகாம்பிகை உடனுறை கைலாசநாதர் ஆலயத்தை தான் இந்த காணொளியில் காண இருக்கிறோம். இந்த கோவிலின் வரலாறு, கோவிலின் சிறப்பு அம்சங்கள், கோவில் திறந்திருக்கும் நேரம் மற்றும் கோவிலில் நடைபெறும் விசேஷங்களை பற்றி கோவில் குருக்களிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம் வாங்க.
ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ கனகாம்பிகை உடனாய கைலாசநாதர் ஆலயம் பரமேஸ்வரமங்கலம் கிராமத்திலே சுமாராக 1200 வருஷத்துக்கு உட்பட்டு சுவாமி காட்சி கொடுத்துருக்கார். இதனோட வரலாறானது, பக்கத்தில் நத்தம் கிராமம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து பார்வதி தேவி வந்து சுவாமியை நோக்கி தவம் இருந்ததாகவும், அப்போ சுவாமி வந்து காட்சி கொடுத்துட்டு அங்கேருந்து இங்கே வந்துட்டு பாலாறில் வந்து சுவாமி தியானம் பண்ணுறதாகவும் சொல்லுவாள். அப்போ சுவாமி தியானத்தில் இருக்கும்போது ரொம்ப வெயில் அடித்ததாகவும், அதை பார்த்துட்டு ஒரு பசு என்னடா சுவாமி வெயிலில் இருக்காருன்னு சொல்லிட்டு தன்னுடைய பாலை மழையாக பொழிஞ்சதாகவும், அதை பார்த்துட்டு ஒரு நாகம் அவங்க ரெண்டு பேருக்கும் கொடை பிடிச்சதாகவும் ஐதீகமாக சொல்லுவாங்க. அந்த பால் வந்து மழையாக பொழிஞ்ச வந்து பால் வந்து கட்டுக்கடங்காமல் போகவே வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடினதுனால இந்த இடத்துக்கு பாலாறுன்னு பேர் வந்ததாக சொல்கிறாங்க. பிற்காலத்தில் சுவாமி மட்டும் இருக்கக்கூடாதுன்னு அம்பாள் பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. சுவாமி வந்து 1200 வருஷத்துக்கு உட்பட்டவர், ரொம்ப சாநித்தியமானவர். என்ன பிரார்த்தனை பண்ணிட்டாலும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பார். அம்பாள் இங்கே வந்து சுவாமி தான் பிரதானம். அந்த நத்தம் சொன்ன ஊரில் அம்பாள் பிரதானம். எது பண்ணாலும் அங்கே அம்பாளுக்கு தான் முதல்ல பண்ணுவாள். இங்கே எது பண்ணாலும் சுவாமிக்கு தான் முதல்ல பண்ணுவாள். அதே மாதிரி ஆலயத்தை சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா அங்கே ஒரு முட்டி போட்ட மாதிரி ஒரு அடையாளம் சுவடுகள் இருக்கும். அது வந்து அம்பாள் முட்டி போட்டு சுவாமியை வழிபட்டதாக சொல்கிறா. அதுவும் பார்க்குறதுக்கு ஒரு அரிதான காட்சியாக தெரிகிறது. இது வந்து 1200 வருஷத்துக்கு உட்பட்ட கோவில்ன்றதுனால பரமேஸ்வர பல்லவனுடைய பேரன் நிருபத்துங்கவர்மன் காலத்தில் கட்டினதாக சொல்கிறா. அதற்கான கல்வெட்டும் வெளியில் இருக்குது. அதை பார்த்து ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் சொன்னதை வச்சு தான் இப்போ எல்லாருக்கிட்டையும் சொல்லிகிட்ருக்கோம். அதை தான் சான்றாக சொல்லிகிட்ருக்கோம். நிருபத்துங்கவர்மன் காலத்தில் கட்டியிருக்கா. இந்த விசேஷம் வந்து பிரதோஷம், சிவராத்திரி, பங்குனி உத்தரத்துக்கு மறுநாள் பங்குனி அஸ்தா நட்சத்திரம் ரொம்ப விசேஷமாக நடக்கும். சுவாமிக்கு திருக்கல்யாணம் பண்ணுவோம். சிவராத்திரி 4 கால பூஜை உண்டு. மற்றபடி பிரதோஷம் எல்லா மாதத்துலேயும் வர்ற பிரதோஷம், கிருத்திகை, சங்கடஹர சதுர்த்தி எல்லாமே விசேஷமாக நடக்கும்.
பரமேஸ்வரி மங்கலம் பேர் வந்து கனகாம்பிகை கைலாசநாதர். பரமேஸ்வர பல்லவன் கட்டின கோவில் அப்படின்ட்டு புராணங்கள் சொல்லுகிறது. அதுதான் கனகாம்பிகை கைலாசநாதர். மற்றபடி காத்தால டைமிங் வந்து 8:30 to 10, 4:30 to 6. Pradosham போது 7 மணி வரைக்கும் நடை திறந்துருக்கும். இந்த டைமில் வந்து சுவாமிக்கெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு போகலாம்.
1200 ஆண்டுகள் பழமையான இந்த கோவில் நம் மன்னர்களால் கட்டப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு வந்திருக்கு. பாலாற்று நடுவில் அமைந்திருக்கும் இந்த கோவிலை சிவபக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கண்டு மகிழுமாறு வேண்டுகிறேன். இந்த வீடியோவை பார்த்த எல்லோருக்கும் சிவபெருமானின் அருள் கிடைச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.